ஐயா வணக்கம் ஐயா வணக்கம் அன்பான உணவுக்கு எங்கள் அன்பு வணக்கம் ஐயா நம்ம இந்த லைஃபை வந்து லீட் பண்ணனும்னு நினைக்கிறோம் எப்படியாவது இந்த வாழ்க்கையை ஓட்டணும் ஆனா எதுக்காக இந்த லைஃபை லீட் பண்ணணும் நம்ம நினைக்கிறோம் அது அந்த கொஷனுக்குள்ள யாருமே போறது இல்லை நம்ம அறிவை கொண்டு சிந்திக்கிறோமா அதுக்குள்ளேயும் இல்லை ஆனாலும் இந்த லைஃபை எப்படியாவது பரவாயில்ல இன்னைக்கு இந்த சுச்சுவேஷன் இருக்கு அதையும் பரவாயில்ல ஒரு ஒவ்வொரு டே பை டேயா பரவாயில்ல பரவாயில்ல கொண்டு போகமே தவிர அதுக்கான சொல்யூஷனா அந்த கொஸ்டினா யாரும் கேட்கறது இல்லை ஏன் அப்படி கட்டாயமா இந்த கேள்வி எனக்குள்ளே இருக்கிறதா முதலே இந்த கேள்வி இருக்கும்போது நானும் பெருசா இதுல ஒரே விஷயம் சொல்றேன் வாழ்க்கை இப்படிதான் இருக்கும் தான் வாழ்க்கை ஏற்றத்தால் இருக்கும் ஒரு நிலத்து கட்டது இருக்கும் இதெல்லாம் இந்த வாழ முடியும் இல்லை விருப்பம் ஆயிடும் இந்த வாழ்க்கை ரொம்ப போர் ஆயிடும் நம்ம இப்படி எல்லாம் சொல்றதுனால நம்ம எல்லாரும் ஓகே இது இப்படிதான் போல ஏன்னா புதுசா வந்தவங்களுக்கு இந்த வாழ்க்கை பத்தி தெரியாது எத்தவங்களுக்குதான் தெரியும் அவங்களும் அதை சொல்லும்போது போது புதுசா வந்து என்ன சொல்லுவோம் அதான் கெட்டது அது வாழ்ந்த ஒரு கட்டத்தை மேல அது தெரிஞ்சு இங்க எதுவுமே சரியில்லை ஆனால் அதுக்கப்புறம் அதெல்லாம் சரியில்லைன்றது கொஞ்சம் இதை நிறுத்தவோ இதை மாற்றிக்கவோ முடியாது ஏன்னா இவங்களை சுற்றி இவங்களுடைய சொந்த பந்தம் சொசைட்டி இருக்கிற அந்த நாலு பேர் சொல்கிற வார்த்தைகளை கேட்டு சரியா இல்லைன்னாலும் கஷ்டமா இருந்தாலும் துன்பமா இருந்தாலும் அதை லீட் பண்ணுறோம் என்ன நினைக்கிறாங்க அந்த துன்பத்துக்கு இது எவ்வளவு பரவாயில்ல நம்ம இந்த விளத்தை விட்டுட்டு நம்ம போறதுக்கு இது எவ்வளவு பரவாயில்ல நம்ம இதெல்லாம் நிறுத்திட்டு நம்ம வாழ்க்கை வேற மாதிரி வாழணும்னு நினைக்கிறதுக்கு இவங்க கொடுக்குற தொல்லைக்கு நம்ம அதெல்லாம் பண்ணா ரொம்ப சிரமம் ஆயிடும் நம்ம அதுக்கு நம்ம இப்படியே போயிடலாம் ஏன்னா நம்ம எல்லாரும் ஒரு விஷயம் பாருங்கள் இந்த மைனர் தேக கட்சி நம்ம ரொம்ப ஒரு பெரிய பொக்கிசம் அது இல்லாமல் நோய் நொடி இல்லாமல் நம்மளுக்கு ஒரு ஆரோக்கியமாக கட்சிக்குது எதுக்கோசம் கட்சிக்குதுன்னா நீங்கள் எல்லாத்தையும் மாற்றணும் நீங்கள் எல்லாத்தையும் சரி பண்ணணும் இங்கே எதாவது ஒரு சொல்யூஷன் சொல்லுறதுக்கோசம் கட்ச தேகம் இது நம்ம வந்து மறந்து நம்ம இந்த வாழ்க்கையை நார்மலாக இருக்கோம் நீங்கள் அதை நார்மலாக நீங்கள் வாழ்றது சரியாக வாழ் சரியாக இருந்தாலும் பரவாயில்ல சரியில்லைன்னு உங்கள் எல்லாருக்கும் தெரியுது ஏன் நீங்கள் அதை கவனிக்காமல் போகிறீங்க அதை கவனிக்காமல் போகிற ஒரே காரணம் தான் நம்ம வீட்ல இருக்கிறவங்க நம்ம தாய் தந்தையர் சொல்றது நம்மளுக்கு சுற்றம் சொல்றது இந்த சொல்ற ஒரு நாலு பேர் நம்மளை மீறி நாலு பெருஷம்னு பேசுவோம் பாரு ஒரு மாதிரி பேசுறமா அந்த ஒரு காரணம் இந்த சொசைட்டி ஒரு காரணம் ஆனா இந்த காரணத்துனால நீங்க சரியா இல்லாத ஒரு வாழ்க்கையவே சரின்னு சொல்லி வாழ ஆரம்பிச்சதுனால இன்னைக்கு எல்லாரும் அதே சரி சரின்னு சொல்லி சரியில்லாத ஒரு வாழ்க்கையை சரியாக்கி அந்த வாழ்க்கைய இன்னைக்கு நம்ம எல்லாரும் ரொம்ப கடினமா சரியாக பண்ணிட்டு இருக்கும் அளவுக்கு மேற்கு கடினமா கடிச்சிடுவேன் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு தெரியாது ஒரு நோய் வந்தா மருந்து சரியான மருந்து இருக்கான்னு தெரியாது நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு தெரியாது ஒரு நம்மளுக்கு சந்தோஷம்னா எது சந்தோஷம் கூட நம்மளால அறிய முடியாத அளவுக்கு இருக்கு நம்ம எது சந்தோஷம்னு தெரியல ஆமாங்க நீ ஒரு படத்துக்கு போற அவள் தான் செகண்ட் முடிஞ்சிச்சு ஒரு எங்க வெளியே போற அவள் தான் திருப்பி தேடும் ஆனால் கொடுக்க முடியாது ஆமா நீ ஒரு உடம்பு சரியில்லை ஒரு நாலு நாள் வீட்டில் ரெஸ்ட் எடுக்கணும் நாலு நாள் நாலு அஞ்சாறு நாள் வேலைக்கு போயாகணும் ஏன்னா அவ்வளோ ஒரு காம்ப்ளிகேட்டான ஒரு விஷயத்தை நீ வாங்கி வீட்டில் இது தேவை அது தேவைன்னு சொல்லி எல்லாரும் மாதிரி வரலாம் அதை செக் பண்ணிட்டேன் நீ போயாகணும் நம்ம சொல்ல நம்ம வந்து ஒரு ஜெயிலுக்குள்ள மாட்டின கைதி மாதிரி இருக்கும் உண்மையிலே சொன்ன இந்த வாழ்க்கை நான் அடிக்கடிக்கு நான் இந்த செயலுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் கருணைக்குள்ள எல்லாத்தையும் நான் பாக்குறேன் ஏன் நம்மள நம்மளே வேலி போட்டுக்கிறோம் ஏன் நம்மளே நம்மளே காயப்படுத்தோம் எதுக்கு நம்மளும் நம்மளே துண்டு கொடுத்துருவோம் இதான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம் இது சரி நம்ம எப்படி சொல்றோம் எனக்கு என்ன ஓடிட்டாரு இது நான் ஏன் எக்ஸ்பிளைன் பண்றேன்னா இதை நீங்க நார்மலாக எல்லாரும் கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும் நீங்க வாழ்றது சரி ஆனா அந்த வாழ்ற வாழ்க்கை எதை நம்ம அதிகமா எடுத்துக்கணும் அதை நம்ம எடுத்துக்க ஆசைப்பட்டா இந்த வாழ்க்கை ஏன் நம்ம பிறந்தோம் இது எதுக்கு நம்ம இந்த வாழ்க்கைய வாழ்றோம் ஏன் இவ்வளவு கடினம் இருக்குது ஏன் இது போக கூடாதா ஏன் இது இப்படிதான் இருக்கணுமா அப்படி எதாவது கண்ணன் இருக்குதா கண்டிப்பா இல்ல இப்ப நம்ம சொல்றாங்க இந்த வாழ்க்கை இப்படி எப்படிதான் இருக்கும் ஒரு ஏற்றத்தால் இருக்கும் அப்பதான் நம்ம வாழ முடியும் ஒரு துன்பம் இருந்தா ஒரு இன்பம் தெரியும் இதெல்லாம் எதுக்கு இருந்து எதுக்கு நீங்க தெரிய வச்சு என்ன பண்ணுது என்ன பண்றது ஒண்ணு ஒண்ணு புரியல நீங்க போக போய் சொல்றதெல்லாம் பாக்க பாக்க நீங்க ஒண்ணு அதிகமா காமெடி தான் போறீங்க என்ன புரிஞ்சிச்சு என்ன தெரிஞ்சு நீங்க என்ன அப்படி பக்கம் ஆயிட்டீங்க இல்ல என்ன மாறிச்சு ஒன்னும் அதிகமான ஹாஸ்பிட்டலா இருக்குது அதிகமான சுருகாடு இருக்குது அதிகமான முதல் இருக்குது உண்மை உண்மை தானே அதிகமான மக்கள் இருக்கிறீங்க அதிகமா நோயாளி இருக்கிறீங்க நீங்க சொல்ற மாதிரி உணவு சரியில்லாத உணவு அதிகமா இருக்குது சுத்தமான காத்து இல்ல சுத்தமான தண்ணி இல்ல நீங்க தண்ணியே காசு குடுத்து வாங்கி குச்சுன்னு நம்ம இன்னைக்கு ஆனா இந்த வாழ்க்கை இப்படி தாங்க இதாங்க சரினு சொல்றோம் நம்ம ஏன் இப்படி சொல்றோம் இந்த சிந்தனை கொஞ்சமா நம்ம இலங்கை தேவை நம்ம அறிவா இருக்குன்னு நம்ம சொல்றோம் மனிதன் அறிவுன்னு சொல்றோம் ஏன்னா நம்ம திருந்ததுக்கு இன்னைக்கு இவ்வளவு மாற்றமா இருக்கிறோமே

அந்த ஒரு ஞானின்றவனும் ஒரு பெரிய அறிவா மாறவனும் நம்ம வீட்ல இருந்தா எல்லாருக்கும் கஷ்டம் ஆனா வெளியே யாரும் அந்த மாதிரி ஒருத்தர் அவங்க காலத்துல போய் அவங்க மகிழ்ச்சியா பேசி அவங்களுக்கு அவங்க தான் இறைவனு சொல்லுவாங்க ஆனா அதே விஷயத்த உங்க வீட்டுல இருந்தோ நம்ம சொந்த பந்தம் யாரும் வந்தா யாரும் ஒத்துக்க மாட்டாங்க அது எப்படின்ற இந்த மாதிரி ஒரு செயல நீங்க ஆசைப்பட்ட ஒருத்தருமே ஞானிதான் ஒருத்தருமே அறிவாளி தான் ஒருத்தருமே இங்க இறைவன் தான் ஏன்னா உங்ககிட்ட அன்புன்னு ஒன்று வந்துச்சுன்னா நீங்க தனியாக அதிகம் போகல நீங்க எல்லாருமே தான் தாங்கிறீங்க நீங்க எல்லாரும் கருணையாக தான் இருக்கிறீங்க நீங்க எல்லாரும் அறிவாக இருக்கிறீங்கன்றது அப்போ உங்களுக்கு புரிய வரும் அப்படி புரிய வந்துச்சுன்னா நீங்க இந்த செயல் ஸ்டாப் பண்ணுவீங்களா அதிகமான ஆடம்பரத்தை யூஸ் பண்ண மாட்டீங்க மற்றவங்களுக்கொசம் மற்றவங்க இப்படி சொல்லுவாங்க அதுக்கெல்லாம் பெரிய ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டீங்க எது சரி அதுக்கு மட்டும் ரெஸ்பான்ஸ் பண்ணுவீங்க இங்க நம்ம திருப்பி ஒரு உயிரை உருவாக்கலாமா வானாங்கன்ற சிந்தனை நம்ம எல்லாருக்குள்ளேயும் வரும் கண்டிப்பா கட்டாயம் வரும் கட்டாயம் கட்டாயம் வரணும் ஏன்னா நான் இந்த வாக்கைய நான் இந்த செயல்ல வந்து ரொம்ப டீப்பா என்னோட சிந்தனை இதாதான் இருக்கு ஏன்னா எல்லாத்துக்குள்ளேயும் பெயின் இருக்குது இப்ப எவ்வளவு வலி இருக்குது ஏன்னா நம்ம ஒரு ஒரு ட்ரெயினில் போகும்போது குழந்தை பிச்சை இல்லாம நம்ம பாக்குறோம் உடல் நலம் முடியல முடியாதவங்க கை கால் இல்லாதவங்க இப்ப ஒரு ஒரு ஹாஸ்பிடல்ல எடுத்துங்க இப்ப உங்களுக்கு தெரிஞ்ச பாருங்க நம்ம எது தெரியல நம்ம சொல்ல முடியாது ஒரு ஹாஸ்பிடல்லு இப்போ ஒரு ஒரு ஹாஸ்பிடல்ல பத்தாயிரம் பெட் இருக்குன்றான் பத்தாயிரம் பெட் ஃபுல்லா இருக்குன்றான் நீங்க யோசனை பண்ணி போல இப்ப நம்ம ஹாஸ்பிட்டல் கஞ்சி ஊத்துறோம் மூலிய கஞ்சி அங்க போயிட்டு கஞ்சி ஊத்தும் போது பாத்தீங்கன்னா இந்த பக்கம் பார்த்தா ஹாஸ்பிட்டல் ஃபுல்லா பேஷண்ட் யாரு மனுஷன் தான் கஞ்சி ஊத்துறது யாரு மனுஷன் தான் அதை வாங்கி யாரு மனுஷன் தான் இங்க பிடி திருப்பி கொஞ்ச நாளுக்கு அப்புறம் இங்க இல்ல அவன் இறந்து போறான் இல்ல மீறி இருந்தா நோயாவது அவன் என்ன நடக்குது என்ன நடக்குது எதுக்கு இது நடக்கணும் ஏன் இந்த வழி ஏன் இந்த துன்பம் எதுக்கு மாட்டோம் ஒரு கேள்வியா நம்மளுக்குள்ள வரல இவ்வளவு நோய் வந்து இந்த நோயை நம்ம தான் இருக்கிறோம் இப்போ நம்ம இவ்வளவு பார்த்து திருப்பி ஒரு ப்ரொடக்ஷன் பண்ணுறோமே திருப்பி ஒரு ஜீவராசி நம்ம உருவாக்குறேன் உண்மைதானே இருக்கிறதோட நீடிக்கணும்னு ஆசை பண்ணும் ஏன்னா இப்போ எவ்வளோ ஒரு ஒரு கம்பெனி இருக்குதுன்னா அந்த கம்பெனில இவ்வளவுதான் ஸ்பேஸ் இருக்குது தான் ஜாப் இருக்குதுன்னா அதுக்கே தான் ஆள் தான் உள்ள எடுப்பான் அதுக்குமாரி ஆளுநர் அதுக்கு மாதிரி முடியுமா முடியாது முடியலன்னா என்ன பண்ணுவோம் கம்பெனி மூடிட்டு தான் போகணும் அப்படி தான் நீங்க எல்லாரும் சர்வே ஆயிடுச்சு இவ்வளவு டைட் ஆயிடுச்சு இடம் இல்ல பொருள் இல்லை உணவு இல்லை காற்று இல்லாத வரைக்கும் போயிருக்கு தண்ணியில் எல்லாம் போயிடுச்சு அப்ப கூட நம்ம என்ன பண்றோம் மீண்டும் மீண்டும் நம்ம சர்வ் பண்ணணும் மீண்டும் மீண்டும் நம்மளோட உற்பத்தியை பண்ணினே இருக்கும் நீ அந்த உற்பத்தி பண்ணும்போது இங்க என்ன நடக்கும் ஒன்றும் நடக்காது உனக்கு இன்னும் காம்ப்ளிகேட் அதிகமாகும் இன்னும் அதிகமான வழிக்குள்ளே போவேன் இன்னைக்கு ஒரு பத்தாயிரம் பேர் ஹாஸ்பிட்டல் இன்னொரு பத்து ஹாஸ்பிட்டல் கிடையாது அதில் ஒரு பத்தாயிரம் பேர் பத்தாயிரம் பேர் வைக்கலாம் அதில் வச்சு நீ நோயாலையாக பாத்துக்கலாம் இதுல உங்களுக்கு என்ன வரப்போகுது இது வந்து நம்ம அறிவா இருக்கும் நம்ம சொல்றதுக்கான அர்த்தம் இதுக்காக மனித தேகன்ற மாதிரி இது வந்து அறிவுன்னு சொல்றதுக்கு அர்த்தமா இல்ல இப்போ நம்ம நம்ம குழந்தைய நம்ம உருவெடுத்து தாய் தந்தையை சேர்ந்து நம்ம ஒரு இருந்து உருவான இருக்கும் அந்த வலிச்சா நம்மளால தாங்க முடியும் முடியாது ஆனா அதை பண்றோம் ஒரே காரணம் தான் நாலு பேர் சொல்லுவாங்க இப்படிதான் இந்த வாழ்க்கை போகுது இந்த வாழ்க்கை இப்படிதான் போறது சரி இந்த வாழ்க்கைன்னா ஏற்றத்தால் இருக்கும் வலி வேதன இருக்கும் ஏன் இருக்கணும்னு கேள்வி நீங்க தானே கேட்கணும் நீங்க கேட்டாலும் அதை தீர்வு பண்ண முடியும் நீங்க அதை தீர்வு பண்ணாம ஒரு பொருளை உள்ளே போட்டு அதை அவசரப்பட்ட வைக்கிறது என்ன ஆகுது இது வரைக்கும் எல்லாரும் அப்து பண்ணிட்டு வருவோம் இத்தனை இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா ஒருத்தர் மிஞ்சி ஒருத்தரு கேக்க மாட்டாங்க பார்த்து நான் எப்படி கேக்குறது என்ன ஒரு அந்த மாதிரி வித்தியாசம் சரின்றதை யார் ஒன்னும் சொல்லலாம் அந்த சரின்ற என்ற ஒரு வார்த்தையை நீங்க செஞ்சாதான் அதை ஃப்ரூவ் பண்ண முடியும் முன்னாடியா இருக்க அப்பதான் கருணை மிகுதியானாலும் எனக்குள்ளதான் தோணுது ஏன்னா இப்போ எல்லாத்தர வழியும் எனக்கு வழியாக இருக்குது இப்ப யாராவது ஒருத்தன் புசை உருவாக்கணும் எப்படி உருவாக்குற அது வழி வந்தா அந்த வழி நானும் அனுபவிக்கணும் நீயும் அனுபவிக்கணும் நீங்க அதை பண்றீங்க ஏற்கனவே நீ வந்து இருக்கிற இந்த இடம் எப்ப என்ன நடக்குன்னு தெரியல சரியான உணவு இல்ல காத்து இல்ல தண்ணி இல்ல வலிக்குது நாளைக்கு என்ன நடக்குன்ற ஒரு புரியல புரியாத இடத்துல புதுசா உயிரை கூட்டினுடனே கொஞ்சமாவது தெளிவு வேண்டாமா நீ இவ்வளவு ஒரு கஷ்டத்துல இருக்கிற நீ வாழ்றதே இருக்கு நீ நல்லபடியா வாழ்ந்து இது ஏன் பிறந்தோம் எதுக்கு பிறந்த புரிஞ்சு உங்ககிட்ட கருணியை வளர்த்துக்கணும் அதே கருணை எல்லாருக்கும் சொல்லி கொடுக்குற வேலையை நீங்க பாத்தீங்கன்னா எவ்வளவு நல்லா இருக்கும் அதை விட்டுட்டு எனக்குன்னு குடும்பங்கள் எனக்குன்னு வீடுங்க எனக்குன்னு வேலைங்க எனக்குன்னு சொத்துங்க எனக்கு இந்த மாதிரி பொருளாக ஒன்று ஆசைப்பட்டு ஆசைப்படுது இவ்வளோவும் நீ பண்ணுற நோயெல்லாம் நீ எடுத்துக்கிறேன் அறிவு தெரியலாமல் அவர் இவ்வளோ தெரியலாமல் உங்கள் துன்பத்தை எதுக்கு நீ லீட் பண்ணுறீங்க இது நம்ம நம்ம தான் நம்ம வாழ்கிறோம் இவங்க இறைவன் நீங்கள் சொல்கிறேன் அந்த இறைவன் பொருள் மெயினான பொருளை தான் மனித தேவமாக தான் இருக்குது அசையக்கூடிய பொருளாக இருக்குது அறிவு அதிகமாக இருக்குன்னு சொல்கிறீங்க ஆறு அறிவு இவ்வளோவும் சொல்லி ஒரு ஜீவராசி ஒரு இயற்கையாக நடக்கிற ஒரு விஷயமா நீங்களே அதிகமாக பண்ணுறி இந்த ஆமாம் இந்த அறிவியாக வரல அப்போ என்ன காரணம் நம்மகிட்ட ஒன்றே ஒன்று தான் நம்மகிட்ட ஒருமை இல்லை நம்மகிட்ட அன்பு அதிகமா இல்லை நம்மளை சார்ந்தவர்கள் மட்டும் மற்றவங்க மேலே இல்லை கண்டிப்பா இப்ப நம்ம சுயநலமான சிந்தனை பொதுநலமா பிறகு எல்லாமே நம்ம நினைக்கிற அளவுக்கு அந்த சிந்தனை இல்லை அதனால தான் கருணைன்ற ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நீங்க தீபா செய்யும் போது இந்த அறிவு தானாக வரும் நீங்க நாலு பேர் சொல்றதை கேட்க மாட்டேன் சரி என்னவோ அதையே கேட்ப சரியு உனக்கே தானாவே தெரியும் ஏன்னா நம்மகிட்ட ஒரு சுதந்திரம் இருக்குது அந்த சுதந்திரம் என்னன்னா உங்கள் சுய சுதந்திரம் உங்ககிட்ட இருக்கிற வரைக்கும் எல்லாருமே தான் வாழ முடியும் ஆனா இயற்கையோட சுதந்திரம் உள்ளே வரும்போது மட்டும்தான் உன்னால புதியதாக ஒரு முடிவு எடுக்க முடியும் ஒரு மாற்றத்தை இங்கே கொடுக்க முடியும் அந்த மாற்றம் தான் இங்கே உலக உயிர் எல்லாத்தையும் உயிர வைக்கணும் அதுக்கு ஒரே ஒரு விஷயம் நம்மகிட்ட கருணி அன்பு மிகுதி ஆகும் தான் அந்த நிகழ்வு நடை இப்போ என்னால ஒரு ஒரு நாள் இதனால சிந்திச்சுட்டே இருக்கேன் நான் வேலைக்கு போறேன் என்னால் வேலை செய்ய முடியல என்ன இந்த மாதிரி ஒரு வாழ்க்கையில இவ்வளோ காம்பிக்கேட்டா நம்ம வாழ்ந்து நினைக்கிற மாதிரி நிறைய இடத்துல நம்ம பார்த்தீங்கன்னா பாத்தீங்கன்னா வெயில வேலையே செய்ய முடியாது வயசான பெரிய முதியவர்கள் இருந்து எல்லாரும் ஒரு பக்கம் அந்த வாங்கி இப்போ என் தாயை போய் ஒரு கல்லு தூக்கணும் என்னால முடியாது நான் போய் பாக்குறேன் நாட்டிக்காலம் மதம் நான் ஒரு கம்பெனி போய் எல்லாத்தையும் பார்க்கறேன் பெண்மணி ஒரு எழுபது வயசு கட்டே வச்சுன்னு இருக்கிறாங்க என்னத்துக்கு அவங்களும் ஒரு வாழ்க்கை நான் வாழ்க்கை அதை பார்க்கும் போது என்ன நம்ம இங்க பண்றோம் என்ன நடக்குது இங்க ஏன் நம்மளுக்கு இப்படி போயிடுவோம் அதே இடத்துல ஒரு பெரிய கார்ல போறோம் பெரிய பெரிய வீடு கட்டுறோம் ஒன்னுக்கு நாலு பில்டிங் கட்டுறோம் ஆனா அவனு மனுஷன் தான் இவனு மனுஷன் ஏன் இவையே இவ்வளவு கஷ்டப்படுறான் நீ தான் கேட்கணும் நல்லா கரு நீ நீ அதை கேட்டு இந்த நிகழ்வு நடக்கக்கூடாதுன்னு என்ன உங்ககிட்ட வந்தாதான் ஏன்னா உங்ககிட்ட ஒரு செல்வம் கொடுத்துருது இருக்கு அந்த செல்வத்தை சரியா பயன்படுத்து இந்த அறிவு எடுத்துக்க பாரு இந்த நிகழ்ச்சி நடக்காம இருக்கிற ஒரு வழி பண்ணுங்க நீங்க எல்லாரும் இந்த இந்த உலகத்தின் ஏக்கமே ஒரு அமைதியான நினைக்கும் பெரிய சந்தோஷத்துக்குள்ளையும் இதோட நித்தியமா இன்பத்து நினைக்கணுன்றதுக்கோசான் சரியான ஒரு தேகம் கழிச்சிருக்குது இந்த தேகத்தை பயனுள்ளதா மாத்துங்க தயவுசெய்து இந்த வாழ்க்கையை திருப்பி திருப்பி எல்லாரும் மாதிரி நான் வாழணும் சின்ன சந்தோஷம் நீங்க உள்ள போயிட்டு அதுக்கப்புறம் பெரிய காம்பேட்ல போய் மாட்டீங்கன்னா அது ரொம்ப சிரமா இருக்குது அதையா உங்களுக்கு யாருக்குமே புரிய மாட்டேங்குது இங்க நம்ம மற்றவங்களை யாரும் நினைக்கிறோம் இப்ப நம்ம எல்லாருக்கும் செல்லுது மொபைல்ல நீங்க எந்த உலகத்தில எல்லாத்தையும் பாத்துக்கலாம் கண்டிப்பா இந்த உலகத்துல எந்தெந்த நாட்டுல என்ன நடக்குது எல்லாத்தையும் நீங்க மொபைல்ல பாத்துக்கலாம் நீங்க பார்த்து எல்லா எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்குதுன்னா கூட நான் இருக்குது எங்க பார்த்தாலும் பசியா இருக்குது துன்பமா இருக்குது பாம்பு போடுறான் மனுஷன மனுஷனே கொள்றான் எவ்வளவு ஒரு காமெடி எடுத்து போகுது இவ்வளவு காமெடி எடுத்து மனிதருக்கு நடக்குது மனிதன்றது உயிருக்கு நடக்குது இங்க இருக்கிற எல்லா உயிரும் ஒண்ணு ஒண்ணு அடிச்சுக்குது ஒண்ணு ஒண்ணு சாப்பிடுது காரணம் என்ன உங்கள் சேர சேர பயம் வருது பயம் வரும்போது நான் வாழ முடியுமா நீ வாழ முடியுமா யாருக்கு யாரு போட்டி உங்களுக்கு நீங்களே போட்டி போறீங்க அது யார் நீயும் நீ ஒண்ணுதான் இதுவும் உயிர் இதுவும் உயிர் இதுக்கு நீ பெருசா நான் பெருசாக போட்டி போடுது இதை ஜீவராசி பண்ணுது இப்ப சொல்ற ஜீவராசி போய் ஜீவராசி சாப்பிட்றதுதான் சரியானு கேட்கும் இதே வேலையை மனிதனாக நம்ம பண்ணுறோம் ஆமாங்க இந்த அறிவு இருக்குதான் நம்மளுக்கு ஏன் இப்போ நீ என்ன பண்றேன் உன்கிட்ட இல்லைன்னு தெரியுது ஆனால் நீ கல்யாணம் பண்ணி வாய்ந்த பெற்று நான் வாழ்க்கைய வாழுவேன் அப்படின்ற அப்படி வாழணும்னு போய் ரொம்ப கஷ்டத்துல நீ போறேன் இருக்கப்பட்ட நான் அதே பண்றான் இப்போ ரெண்டு பேரும் அதே பண்ணி இல்லாத பட்டம் ரொம்ப துன்பத்துக்குள்ள போகிறான் இருக்கப்பட்ட மேலும் மேலும் மேலே போறான் ஆனால் ரெண்டு பேரும் ஒன்றும் பண்ணுறது ரெண்டு பேரும் உற்பத்தி மட்டும் பண்ணுறீங்க இப்ப இந்த சர்வே ஏன் நீங்கள் பண்றீங்க நம்மளுக்கு ஏன் அந்த அறிவு தெளிவு வர மாட்டேங்குது எல்லாரும் மனுஷன் தானே எல்லாமே ஜீவராசி தானே எல்லாமே உயிர் தானே இப்ப அந்த விலங்கு பண்ணுதுன்னா அதுக்கு அறிவு இல்லை அது இயற்கை பண்ணுது சங்கிலி சொல்லலாம் ஆனா நீங்க பட்டீங்க நீங்களும் அதே வார்த்தையத்தை சொல்றீங்களே அப்ப அறிவு இருக்குதுன்னு சொல்றதுக்கும் மனிதன்னு சொல்றதுக்கும் அப்ப என்னதான் அர்த்தம் இருக்கு அர்த்தத்தை நம்ம தானே புரிஞ்சிக்கணும் அப்ப நம்ம கிட்ட அந்த அன்பும் ஒருமை வந்தா நம்ம எல்லாத்தையும் நிதானிக்க செய்யணும் எல்லாத்தையும் யோசனை பண்ண சொல்லுவோம் எல்லாத்தையும் சரியா பாருங்க இங்கே சரியில்லை ஏதோ தவறு நடக்குது எல்லாரும் முடிஞ்ச வரைக்கும் எல்லாரும் ஹெல்ப் பண்ணுங்க எக்காரன்னு வந்து எல்லாரும் இது எது வச்சிக்காதிங்க அத்தனை என்னோட உன்னோட சங்கதி வரணும்னு பார்க்காத சங்கதி நான் கொடுப்பேன்னு நினைக்காதீங்க இருக்கிறது மொத்தமே நம்ம சங்கத்தின்னு தெரிஞ்சு தயவு செய்து நீங்க எல்லாமே உயிராக இருக்குது இங்க எல்லாமே இருக்குது எல்லா தூளையும் வழி இருக்குது எல்லார் வலியும் உன் வழியா நீ உணரும் போது தான் இந்த தன் உங்களால புரியும் இது புரிஞ்சிச்சுன்னா நீங்க எல்லாமே ஒரே கணத்துல இறைவனாவும் மாறி இருக்கிறீங்க எல்லாரும் இறைவனா இருக்குங்க புரிஞ்சுக்கணும் இல்லைன்னா இது ரொம்ப வலிக்கும் இந்த வலியை வந்து நம்மளால வந்து அந்த வழி உன் வரும்போது தெரியுது ஆனா அந்த வழி இல்லாதப்போ எல்லாரோட வழி உன் வழியா பாருங்க இந்த வலியை வரத்துக்கு நம்ம சூழ்நிலை போயிடும் அந்த வலிக்கு இதோட அந்த துன்பமே இல்லாத சூழல் நம்மளால உருவாக்க முடியும் அதுக்கு தான் ஒரு மாநில இந்த மாநில தேகத்தை கொண்டு நம்ம கருணை அதிகமாக வளர்த்துக்கணும் உருமைன்ற குலத்தை வளர்த்துன்னு எல்லாரும் ஒன்றுன்ற தன்மையில நம்ம எல்லாத்தையும் பார்க்க ஆரம்பிக்கும் போது நம்ம அறிவும் பெரிய மாற்றமும் இந்த பூமியில் நடக்கும் நடக்கும்போது இங்கே இருக்கிற எல்லாவேரும் துன்பத்துட்டு நீங்கி இன்பமான நிலைக்கு போக இதை தயவு செய்து எல்லாரும் புரிஞ்சு எல்லாரும் சற்ற யோசனை பண்ணுங்க ஏதோ பிறந்தோம் வாழ்ந்தோம் இறந்தோ நாலு பேர் மாதிரி அப்படி போகிறதுக்காக அந்த தேகம் நம்மளுக்கு கிடைக்கல கண்டிப்பா இந்த கிடைச்ச இந்த தேகத்தை வச்சு எல்லாருக்கும் நன்மை கொடுக்கணும் மாதிரி எல்லாரும் நீ தான் நீ எல்லாருக்கும் நன்மை நடக்கணும் நினைக்கும் போது அதை நீ உள்ள அடங்கிடுவேன் அப்போ நன்மைன்றது இங்க எல்லாருக்கும் ஒரே மாதிரி நடந்துருவோம் எல்லாரும் நித்தியமான இன்பத்துக்குள்ளே போகணுன்ற விண்ணப்பத்தை எல்லாரும் வச்சு எல்லாரும் கருணையை அதிகமா செஞ்சு எல்லாத்துக்கிட்டே உயிர் இருக்கிறதா எல்லாத்துக்கிட்டே உயிர் இருக்குது அதுக்கு உணர்வு இருக்குது நீங்க எல்லாரும் வீடியோ நிறைய பிறந்த வீடியோ பாருங்க எல்லாரும் அன்பாருங்க ஒரு பெரிய மாற்றம் நடக்கணும் எல்லாருக்கிட்டையும் வழி நீங்கி எல்லாரும் நித்தியமான பேரன்பத்துக்குள்ள போகணுன்றது என்னோட ஒரே ஒரு வேண்டுதல் இதை நீங்க எல்லாரும் பாக்குறீங்க எல்லாரும் கட்டாயம் செய்யும் நன்றி ரொம்ப நன்றி